அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜம்புகேஸ்வரன், டெல்லியிலிருந்து பேசுகிறேன். நேற்றைய தினத்தில், அதாவது பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி பல்வேறு வாட்ஸ்அப் குழுக்களில் மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பேசிய கருத்தானது காணொளி அனைத்து குழுக்களிலும் பகிரப்பட்டு வருகின்றது. மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்களுக்கு எனது கருத்துக்களை நான் அவர்களுக்கு பதிவிட நான் கடமைப்பட்டுள்ளேன். அதாவது, சுத்தியல் பிடித்தவரெல்லாம் விஸ்வகர்மாக்கள், விஸ்வகர்மா கடன் உதவி திட்டத்தின் கீழ் கடன் பெறும் அனைவரும் விஸ்வகர்மாக்கள் என்ற கருத்தை நான் வன்மையாக கண்டித்து இங்கு நான் பதிவு செய்கிறேன். விஸ்வகர்மா கடன் திட்டத்திலே பல்வேறு சமுதாயத்தினர் அந்த விஸ்வகர்மா என்ற பெயரிலே கடன் உதவி வழங்கும் அந்த திட்டத்தில் பல்வேறு சமுதாயத்தினர் கடன் பெற்று அவர்களது வாழ்வு வளமாகும் என்ற அந்த ரீதியில் அந்த நிலையிலே நாங்கள் இந்த திட்டத்தை வரவேற்றோம், மகிழ்ந்தோம். அதே சமயத்தில் சுத்தியல் எடுத்தவரெல்லாம் விஸ்வகர்மாக்கள், கடன் பெற்றவர்களெல்லாம் விஸ்வகர்மாக்கள் என்ற மத்திய அரசே சான்றிதழ் வழங்கும் என்ற அடிப்படையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது எங்களது உரிமையை பறிப்பதாக நாங்கள் இன்று நாங்கள் நினைக்கிறோம். அதாவது மத்திய மாநில அரசுகளின் ஜாதி அட்டவணையிலே அந்த ம மத்திய மாநில அரசுகளின் சட்ட முறைகளின்படி, சட்ட ஆவணங்களின்படி விஸ்வகர்மா என்பது ஒரு ஜாதியின் பெயராகும். இன்று நாங்கள் பல்வேறு இடங்களுக்கு எங்கள் சமுதாயத்தினர் அரசு வேலைக்கோ இடஒதுக்கீட்டு செல்லும் பொழுது எங்களுக்கு இந்த விஸ்வகர்மா இவர் இந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதற்கு அரசாங்கம் ஜாதி சான்றிதழ் வழங்கும் பொழுது விஸ்வகர்மாக்களிடையே குறிப்பிடுகின்றார்கள். அந்த வகையிலே இன்று தொடர்ந்து சுதந்திரமடைந்த எத்தனையோ ஆண்டுகளாகியும் தொடர்ந்து அரசியல்வாதிகளாலும் அரசு கட்சிகளினாலும் அரசாங்கத்தினாலும் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு சமூக நீதி மறுக்கப்படுகின்ற கிடைக்கப்பெறாத ஒரு சமுதாயம் என்றால் இன்று விஸ்வகர்மா சமுதாயம். தொடர்ந்து அதாவது பாரத தேசத்திலே மெஜாரிட்டியாக நாங்கள் இருந்தாலும் கூட எங்களுக்கு சமூக நீதி மறுக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து போராடி நாங்கள் பல்வேறு குழுக்கள் மூலியமாக அமைப்புகள் மூலியமாக தொடர்ந்து போராடி எங்களது கௌரவத்தையும் இழந்த உரிமைகளையும் மீட்டெடுக்க நாங்கள் தயாரிக்கும் பொழுது மற்றவர்களையும் விஸ்வகர்மாக்கள் என்று கூறி மத்திய அரசே அவர்களுக்கு சான்றிதழ் கொடுக்கும் பொழுது எங்களது உரிமையை இது பறிக்க பறிக்கப்படுவதாக நாங்கள் அதை அந்த நீங்கள் கூறிய கருத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இன்று பாரத தேசத்தினுடைய வரலாறை வரலாறாகவும் நாகரிகம் எடுத்துக்கொண்டாலும் கலாச்சாரம், பண்பாடு இது எதை எடுத்தாலும் அதன் ஆணிவேராக அடிப்படையாக அதன் முகவரியாக திகழக்கூடிய ஒரே சமுதாயம் இந்த விஸ்வகர்ம சமுதாயம். இந்த எங்களுக்கு இன்று எஞ்சி நிற்கின்ற இந்த ஒரே பெருமை இந்த விஸ்வகர்மா சமுதாயம் என்ற பெருமை ஒன்றுதான்.
அந்த பெருமையையும் சுத்தியில் எடுத்தவர்களெல்லாம் விஸ்வகர்மாக்கள் என்று கூறி அந்த பெருமையையும் நீங்கள் அழிக்க முற்படுவதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்கள் வேண்டுமானால் உங்கள் அந்த விஸ்வகர்மா திட்டத்திற்கு பகவான் சிவன் கடன் திட்டம் அல்லது பகவான் விஷ்ணு கடன் திட்டம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். விஸ்வகர்மா கடன் திட்டம் என்று வைத்துக்கொண்டு கடன் பெறுபவர்கள் அனைவரும் விஸ்வகர்மாக்கள் என்று கூறி எங்களது இனத்தை கொச்சைப்படுத்தார் என்று கூறி நான் உங்களுக்கு பெயர் திட்டத்தை மாற்ற வேண்டும், நீங்கள் கூறிய கருத்திற்கு நீங்கள் மறுப்பு தெரிவிக்கும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்கிறேன். அன்புடன் என்றென்றும் மக்கள் பணியில் ஜம்புகேஸ்வரன், பொதுச் செயலாளர், அனைத்து இந்திய உழைக்கும் படைப்பாளர் வாழ்வுரிமை கட்சி மற்றும் நிறுவனத் தலைவர், தமிழ்நாடு எம்கேடி பேரவை. ஜெய் விஸ்வகர்மா. நன்றி, வணக்கம்.